வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றுமுறை உங்களுக்கு காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள் மற்றும் தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரம் உங்கள் வீட்டில் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திட்டு வாங்க.
நமது சேனலின் நோக்கத்திற்கேற்ப இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் கும்பகோணம் பட்டீஸ்வரம் செல்லும் சாலையில் சோழன் மாளிகை அருகில் அமைந்திருக்கும் அரிச்சந்திரபுரம் என்னும் சிற்றூரில் காணப்படும் அருள்மிகு சவுந்தரவல்லி தாயார் உடனுறை அருள்மிகு சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோயிலுங்க. மிகச் சிறிய திருக்கோயில், மிகச் சிறப்பாக பராமரிக்கப்படுகிறதா பராமரிக்கப்படுகிறது என்று நான் சொல்வது அந்த கோயில் உட்பட மட்டுமே நன்றாக பராமரிக்கப்படுகிறது. கோயிலுக்கு எவ்வாறு செல்ல வேண்டும், அதன் பாதை எப்படி இருக்கிறது என்பதைத்தான் தாங்கள் தற்பொழுது இந்த காணொலியில் கண்டுகொண்டிருக்கிறீர்கள்.
வந்தோம் இங்கே வந்துட்டு எங்கள் வாழ்வு கேட்டு இங்கே தான் பாருன்னு சொன்னேன். டிவி பக்கத்தில் ஆற்றுக்கு வந்தோம். ட்ரெயின் குழந்தை அந்த எங்கே நேரில் பார்த்தோம். அதுக்குள்ளே இருக்கா பட்டீஸ்வரம் கோயில் நான் வெள்ளிக்கிழமை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண
இந்த தேவார வைப்பு தலமானது தாராசுரம் மற்றும் பட்டீஸ்வரம் இடையே அமைந்திருக்கிறது. இந்த பகுதி சில சமயங்களில் சோழன் மாளிகை என்றும் குறிப்பிடப்படுகிறது. மேலும் இது சோழ மன்னர்களின் அரண்மனைக்கு இடையே கூட இருந்திருக்கலாம் எனவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த ஆலயமானது அப்பர் பதிகத்தில் உள்ளதால் குறைந்தபட்சம் ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையானதாக இருக்கும் என கருதப்படுகிறது. அதாவது இது ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்ததாகவே இருக்க வேண்டும். இந்த திருத்தலமானது கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. கோபுரங்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு சிறிய வரவேற்பு வளைவு அமைந்திருக்கிறது. இங்கு துவஜஸ்தம்பமோ பலிபீடமோ இல்லை. அதற்கு பதிலாக கர்ப்பக்கிரகம் மற்றும் அம்மன் சந்நிதியை உள்ளடக்கிய ஒரு மண்டபம் இருக்கிறது. மேலும் இங்கு பக்கங்களிலே பைரவர், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகியோர் இருக்கின்றனர். தட்சிணாமூர்த்தியை தவிர கோஷ்ட தெய்வங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் பழங்காலத்தில் இந்த விக்கிரகங்கள் அனைத்தும் இருந்திருக்கும் என்று தெரிகிறது. பிரகாரத்தில் விநாயகர், சிவநாகர்கள் மற்றும் பஞ்சலிங்கங்கள், முருகன், அவரது துணைவியர்களான வள்ளி மற்றும் தெய்வானை, மகாலட்சுமி மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகியோர் இருக்கின்றனர்.
சிவ பார்வதி திருமணத்தை பற்றிய பல நிகழ்வுகளில் ஒன்றில் பார்வதி சிவனுடன் மீண்டும் இணைவதற்காக பெருவேளூரில் தவம் மேற்கொண்டார். அவர்கள் இறுதியில் கரை வீரத்தில் திருமணம் செய்து அங்கிருந்து திருவீழிமிழலைக்கு சென்றதாக சரித்திரம் கூறுகிறது. அவர்களது திருமணத்திற்கு முன்னரே சிவனானப்பட்டவர் தனது பரிவாரங்களுடன் இரவை பல இடங்களில் தங்கியிருக்கிறார். அவ்வாறு தங்கிய ஒரு இடங்களில் இந்த அரிச்சந்திரபுரம் ஒன்றாகவே கருதப்படுகிறது. பலமுறை இதே வழியில் எங்கள் குழு பயணித்திருக்கும் போதெல்லாம் இந்த கோயிலை தரிசிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் எங்களால் அது முடியாமலேயே போய்விட்டது. ஆனால் எங்களது, அதாவது நமது சிவனின் அருளால் இந்த கோயிலை தரிசிக்க வைத்தார் நமது சந்திரமௌலீஸ்வரர். ஆம், சென்ற வாரம் இந்த கோயிலில் பரம்பரை பரம்பரையாக அர்ச்சித்து வரும் அந்த சிவாச்சாரியரை நாங்கள் கண்டுபிடித்து அந்த கோயிலை திறக்கச் சொல்லி அந்த கோயிலின் பழமைகளை பற்றி கூறச் சொன்னோம். அவர் என்ன கூறுகிறார் என்பதை இப்பொழுது பார்க்கலாங்க.
நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஸ்ரீ சௌந்தரவல்லி அம்பிகா சமேத சந்திரபுரீஸ்வரர். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் சோழன் மாளிகை வட்ட கிராமம் ஹரிச்சந்திரபுரம் என்று சொல்லக்கூடிய இந்த கிராமத்தில் எழுந்துள்ள சோ சௌந்தரவல்லி அம்பிகா சமேத சந்திரபுரீஸ்வரர் ஆலயம் மகாகாளியம்மன். இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னவென்று பார்த்தால், சந்திரனுக்கு சாப விமோசனமாக இருக்குது. சாபம் பிடித்து இந்த சிவனை வழிபாடு செய்து அவருக்கு தோஷங்கள் போவதனால சந்திரபுரீஸ்வரர் என்று சுவாமி நாமதேயம். இந்த கிராமத்துடைய பெயரும் சந்திர ஹரிச்சந்திரபுரம் அப்படின்னு இந்த கிராமத்து பேர் அமைந்திருக்கு. சந்திரனுக்கு சாப விமோசனம்னா இந்த கோவிலுக்கு சந்திரபுரி சந்திர பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இப்படி நீண்டு ஒரு கால பூஜை திட்டத்தில் பண்ணிகிட்டு இருக்கோம் பூஜைகள். இந்த மாதிரி மகா காளி இங்கே வந்து சக்தி வாய்ந்த காளி. இந்த ச சண்டி ஹோமம்லாம் நிறையா நடந்திருக்கு ஒரு காலத்தில். அதுக்கப்புறம் இந்த கோவில் பராமரிப்பு இல்லாமல் கொஞ்சம் ச இதுவாக இருக்குது. அதான் கும்பாபிஷேகம் ஒன்று இப்போ நடந்தது ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி எட்டில். அப்படியே கொஞ்சம் பழைய விக்கிரகங்கள் புதுப்பித்து நூதன ஆலய அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெற்று இப்போ ஒரு கால பூஜை திட்டத்தில் பூஜை நடந்து கொண்டிருக்கின்றது. மகாகாளிக்கு சண்டி ஹோமம், சந்திரனுக்கு சாப விமோசனம் நடந்தால் ருத்ர ஹோமமும் நடக்கும் சிவனுக்கு.
ருத்ர ஹோமம் நடந்து இந்த ஆலயத்தில் என்ன சிறப்புனா, இந்த கோர்ட்டு சம்பந்தமாக உள்ள வாக்குப்பளிதம் ஒன்று சந்திரன் பூஜை பண்ண இந்த சிவனை வந்து வழிபாடு பண்ணால் இந்த கோர்ட்டு சம்மந்தமாக வாக்குப்பளிதம் அபிவிருத்தி ஆகும். நல்ல தீர்ப்புகள் ஒன்று அந்த கோர்ட்டை வந்து கோர்ட்டு நீதி மார்க்கமாக போகலாம். நல்ல பிரகாச அபி சந்திரன்னா பிரகாசம், இந்த பிரகாசங்கள் அபிவிருத்தி ஆகிறதுக்கு இந்த சிவனை வந்து வழிபாடு செய்யுதுன்னா அனைவரும் நலமாக இருந்து இந்த சந்திரபுரீஸ்வரருடைய அருள் பெருமாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
மிக்க நன்றி திரு வெங்கடேஷ் சிவாச்சாரியர் அவர்களே. மிகச் சிறப்பாக இந்த கோயிலை பற்றி சிறப்பாக கூறினீர்கள். எங்கள் குழு சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோங்க. சிவாச்சாரியர் அவர்களும் பேசிவிட்டு நாம் நடக்க முடியாத அந்த பிரகாரத்தில் மெதுவாக நடக்கத் தொடங்கினோம். அங்கு எங்களை ஆச்சரியமூட்டும் வகையில் இருந்ததாங்க அஷ்டபுஜ மாகாளியம்மன். மிக அழகிய சிற்பமாக நமக்கு அருள் பாலிக்கிறாருங்க இந்த அஷ்டபுஜ மாகாளியம்மன். சோழ சாம்ராஜ்யம் இங்கு அருகில் இருக்கும் பழையாறையை தலைமையிடமாக கொண்டு இருந்தபொழுது அங்கிருக்கும் படை வீரர்கள் இந்த அஷ்டபுஜ மகா காளியம்மனை தொழுதுவிட்டுத்தான் எந்த ஒரு போருக்குமே செல்வார்கள் எனவும், அவ்வாறு எதை நினைத்து கொண்டு சென்றாலும் அந்த காரியம் வெற்றி அடையும் என்பதற்காகவே இந்த அஷ்டபுஜ மாகாளியம்மனை தொழுது வந்திருக்கின்றனர். நவக்கிரகங்களில் ஒன்றான சந்திரன் சிவபெருமானை வணங்கி அவருக்குள்ள பாவங்களை போக்கியதாகவும் இறைவனுக்கு தன்னை அர்ப்பணித்த தலமாகவும் இது விளங்குகிறது. சந்திரனை தன் தலையின் ஜடாமுடியில் அமர்த்தியதால் அவருக்கு சந்திரமௌலீஸ்வரர் என பெயர் வந்ததாகவும் கூறுகின்றனர். இந்த இடத்திற்கு மற்றொரு பெயர் பால் குளம் என்றும் கூறுகின்றனர். அதாவது பால் ஏரி. இங்கு வழிபட்ட பால், அதாவது வெள்ளை, சந்திரனையே குறிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அரிச்சந்திரத்து உள்ளார் அம்பர் உள்ளார் அரிபிரமர் இந்திரர்க்கும் அரியரானார் புரிச்சத்திரத்து உள்ளார் போகத்து உள்ளார் பொறுப்பு அரையன் மகளோடு விருப்பராகி எரிச்சந்தி வெட்கும் இடத்தார் ஏம் கூடத்தார் பாடத் தேனிசையார் ஈதர் விரிசங்கை ஏறிகொண்டு அங்கு ஆடும் வேடர் வீழிமிழலையே மேவினாரே என்று அப்பர் பெருமான் பாடியிருக்கிறார்.
மிக அழகிய திருக்கோயிலுங்க. நான் ஒவ்வொரு காலனியும் சொல்கிறதாங்க, இதே போன்ற பழைய திருக்கோயிலுக்கு நீங்கள் வந்தால் போதுங்க, புதிய திருக்கோயில்கள் கட்டணுங்கிற அவசியமே கிடையாது. இவ்வாறு நீங்கள் பழைய திருக்கோயில்களுக்கு வந்து புராதனமான கோயில்களுக்கு வந்து ஆதரவு அளித்தாலே போதுங்க. இந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த கோயிலில் பணிபுரியும் பணியாளர்கள் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறதாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. எனக்கு இந்த காணொலி நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமாவது கண்டிப்பாக இதே போன்ற கோயிலுக்கு வருவீங்கன்னு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அதிகமாக ஆகிட்டுங்க. மற்றொரு அழகிய திருக்கோயில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.